வணக்கம் இன்றைய மாவட்ட செய்திகள் தென் மாவட்டங்களை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது மேலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது இதனால் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்தது இதன் காரணமாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது குறிப்பாக நெல்லை தூத்துக்குடி தென்காசி மாவட்டங்களில் வெடிய வெடிய கனமழை கொட்டி தீர்த்தது கனமழை காரணமாக நெல்லை தூத்துக்குடி தென்காசி மற்றும் புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படுவதாக அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் குப்பை தரம் பிரிக்கும் மையம் உள்ளது இன்று காலை இங்கு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது சுற்றியிருந்த பிளாஸ்டிக் மற்றும் இதர கழிவுகளால் தீ வேகமாக பரவியது சுதாரித்த ஊழியர்கள் விரைந்து வெளியேறியதால் உயிர் தப்பினர் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டுவர போராடி வருகின்றனர் தீயணைப்பு பணியில் நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் இரண்டு தண்ணீர் லாரிகள் ஈடுபட்டுள்ளன கொழுந்துவிட்டு எரியும் தீயினால் கோவை நகர் முழுவதும் கரும் புகை சூழ்ந்துள்ளது குப்பைக்கு தீ வைத்து எரிப்பது அடிக்கடி நடக்கிறது குப்பை கிடங்கில் மர்ம நபர்கள் தீ வைத்தனரா அல்லது வேறு காரணங்களா என போலீசார் விசாரிக்கின்றனர் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் இன்று பெருந்திரள் போராட்டம் நடைபெற இருந்தது இதில் கலந்து கொள்ள கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை பகுதியைச் சேர்ந்த பனிரண்டு பெண் அங்கன்வாடி ஊழியர்கள் வேனில் சென்னைக்கு புறப்பட்டனர் ஊத்தங்கரை டிஎஸ்பி சீனிவாசன் தலைமையிலான போலீசார் அவர்களை தடுத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்றனர் போராட்டத்தில் பங்கு பெற விடாமல் நள்ளிரவில் தங்களை கைது செய்தது கண்டிக்கத்தக்கது என அங்கன்வாடி ஊழியர்கள் அதிருப்தி தெரிவித்து கோஷம் எழுப்பினர் இந்நிலையில் முதல்கட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு வந்ததால் போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டதால் விடுவிக்கப்பட்டனர் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக சென்னையை நோக்கி கோரிக்கை பெருந்திரல் முறையீடுக்காக நாங்கள் சென்றிருந்தோம் அப்பொழுது ஊத்தங்கரையிலேயே போலீசார் எங்களை மடக்கி பிடித்து அழைத்து கைது செய்தப்பட்டு எங்களை வக்கார வைத்து விட்டார்கள் இருந்தாலும் எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுவரை இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவிப்பது எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்து நிறைவேறும் வரை நாங்கள் இந்த போராட்டத்தை கண்டிப்பாக தொடரும் என்று கூறிக்கொண்டு தற்சகம் பேச்சுவார்த்தைக்காக எங்களுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்துள்ளார்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் இப்பொழுது தற்பொழுது எங்களுடைய போராட்டத்தை ஒத்தி வைத்துள்ளோம் எங்களுடைய கோரிக்கைகள் மீண்டும் தொடரும் என்பதை இதன் வாயிலாக இந்த அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆடி வீதியில் பதிக்கப்பட்ட கரும் கற்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் தியாகராஜன் ஆய்வு செய்தார் ஆய்வின் போது மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மேயர் இந்திராணி பொன்வசந்த் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர் இந்த தொகுதிக்கு இரண்டாவது முறையா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன் போன முறை பதினைஞ்சாவது சட்டமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினராக இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இங்கே இருக்கிற பேப்பர் பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு சித்திர வீதியில் இந்த மாதிரி நாலு இன்ச்சு கல்ல போடுறேன்னு சொல்லி அதுக்கடியில் காங்கிரீட் போடுறேன்னு சொல்லி ஒரு தவறான திட்டத்தை உருவாக்கும் போதே யாரெல்லாம் கொஞ்ச நாள் ஊடகத்துறையில் இங்கே மதுரையில் இருக்கீங்களோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அந்த இடத்துல நின்று நான் பேட்டி கொடுத்தேன் இப்படி கொடூரமான திட்டம் அதாவது அரசியல் அது அரசியல்வாதிக்கு அழகு மருத்துவர் மாதிரி முதல் உறுதிமொழி நான் நல்லது செய்கிறேனோ இல்லையோ நான் கெட்டது செய்யக்கூடாதுன்னு இது இருக்கிறத உடைச்சிட்டு ஒரு தவறான சிஸ்டத்தை கொண்டாடுறது பெரிய தவறு இது இது பெரிய குற்றச்சாட்டை வச்சு இது பண்ணவே கூடாது இதனால் பல பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன் அன்னைக்கு எதுவுமே கேட்காம அன்னைக்கு இருந்த அரசாங்கம் அமைச்சர்கள் மதுரைக்கு இருந்த பொறு பொறுப்பு அமைச்சர்கள்லாம் சேர்ந்து இந்த தவறான திட்டத்தை உருவாக்கி படித்தவன் அறிவு இருக்கவனுக்கு என்றைக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுன்ற அளவுக்கு நான் சொன்னது உண்மையாகி இன்றைக்கி பல கோரிக்கை வருது இது நடக்கவே முடியல கோயிலுடைய அந்த விழாவில் சாமியை சுற்றி கொண்டு போகும்போது அங்கேயும் காலைல குத்துது பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நடந்து பார்த்தா அப்பையும் பிரச்சனை வருது எல்லா வகையிலும் இது ரொம்ப தவறான சூழ்நிலை அது இல்லாமல் வெயில் படும்போது இந்த கல்லெல்லாம் ரொம்ப சூடாகி அப்போவே கேட்டேன் கருப்பு போய் இவ்வளோ வெயில் இருக்கிற ஊரில் போட்டால் என்ன அர்த்தம் சரி இதெல்லாம் தாண்டி இப்போ என்ன பண்ணுறது இது ரொம்ப இருக்கிறதுலையே நான் சொல்கிறேன் பேட் பிளானிங் பேட் லாஜிக் பேட் இம்ப்ளிமெண்டேஷன் தவறான திட்டங்களில் ஒன்று போய் கரெக்டாக கோயிலுக்கு சுற்றி வச்சுருக்காங்க இதை திருத்தணும் கோயில் யானை நான் எதிர்கட்சி எம்எல்ஏருக்கும்போதே அது கண் பிரச்சனையாக ஆரம்பித்து அதற்கு என்னெல்லாம் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியும் நம்ம உள்நாட்டில் நான் எதிர்கட்சியில் எம்எல்ஏ இருக்கும்போது நான் என்ன சொல்கிறது நன்றி கூறணும் அன்றைக்கு இருந்த அரசாங்கமும் உதவி செஞ்சது அரசு வெட்டினரி டாக்டர்லாம் இருக்குனாங்க எங்கள் ஆட்சி வந்த பிறகு இங்கே முதல்ல இந்தியாவிலேயே சிறந்த வெட்டினரி டாக்டர்கள் ஆசாமில் இருக்காங்க நாங்கள் தான் நிறைய யானை இருக்குன்றது அவங்கள கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் தாய்லாண்ட்லேருந்து நான் என் நண்பர் அன்னைக்கு தாய் துணை தூதராக இருந்தவருடைய உதவி வச்சு ஒரு பத்து பேர் ஞாபகம் இருக்கலாம் அவங்களுக்கு பத்து பேர் தாய்லாண்ட்லேருந்து கூப்பிட்டு வந்து ஆய்வு செஞ்சு அப்போ என்ன சொன்னாங்க கேட்ராக் சர்ஜ்லாம் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பில்லை இது லென்ஸே ஷிஃப்ட் ஆகிருச்சு அதனால் இது ஒரு கன்று பரவாயில்ல ஒரு கன்று கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு ஆனாலும் இது மோசமாகாமல் இருக்கிறதுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட்லாம் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாங்க என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓரளவுக்கு பலன் கிடைக்கிற மாதிரி தெரியுது ஏன்னா யானை வயதில் பார்த்தா இந்த யானைக்கு வரும் இருபத்தெட்டு முப்பது வயசு தான் ஆயிருக்கு இருபத்தெட்டு முப்பதுன்னு நினைக்கிறேன் ரெண்டு மூணு சஜஷன் வந்திருக்கு இருக்கோம் ஒன்று நீங்கள் சொல்கிற மாதிரி மாண்பு அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஒப்புதல் வாங்கி இங்கே ஒரு அந்த தொட்டி கட்டி தொட்டியில் புது பிரச்சனை வந்துருச்சு என்ன ஆச்சுன்னா அது யானைக்கு அவ்வளோ மகிழ்ச்சி அங்கே போய் அவ்வளோ நேரம் விளையாடுறதில்ல அந்த தண்ணி கிருமி இல்லாமல் ரொம்ப நேரம் வைக்கிறது கஷ்டம்னு அந்த தண்ணியை குடிச்சு குடித்து அதில் பேதியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அதனால் அதையும் ஒரு கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க கோயில் நிர்வாகத்திடம் பேசி ஒரு யானை பாக இருந்ததுக்கு இப்போ ரெண்டாவது ஆளை போட்டிருக்கோம் சில சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க தனியாக இருக்கிறதுனால யானைக்கு கொஞ்சம் சோகமாக இருக்குது அதனால் டொனேஷன் கொடுக்குறோம் நாங்கள் இன்னொரு யானை இல்லை ரெண்டு யானை இல்லை குட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க ஒரு காலத்தில் உங்களுக்கு தெரியும் இங்கே நிறைய யானை எடுத்து நான்லாம் சின்ன பையனாக இருக்கும் போது பல யானை இங்கே இருந்துச்சு அதெல்லாம் வெட்டனரி டாக்டர்கிட்ட கேட்டு அறநிலையத்துறையிட்ட கேட்டுவிட்டு அவங்களுடைய கருத்து என்னான்னு கேட்டுவிட்டு என்ன பண்ணலான்னு பா பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் நான் அடிக்கடி கோவிலுக்கு வர்றவன் ஒவ்வொரு தடவை நான் வரும்போதும் நான் யானையுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கரெக்டாக வாரம் வாரம் வெட்னரி டாக்டர் வந்து போயிட்டுருக்காங்களா என்ன பார்த்துட்ருக்காங்க பார்த்துட்ருக்கோம்